அடிப்படையிலேயே வந்து இந்தியாவில் கற்றுக் கொடுக்கறது கல்வியே வந்து கிறிஸ்தவ சமயம் கொண்டு வந்தது. அது கொண்டு வந்தது வந்து ஒரு மேற்கத்திய கலாச்சார முறைப்படி கொண்டு வந்தது. ஆனால் நம்மக்கிட்டே இந்தியாவிலேயே அந்த குரு சிஷ்யா அந்த குருகுலம் இருந்தது. இது ரெண்டும் இணையாமையே மேற்கத்திய முறையும் குருகுலமும் தொடர்ந்துகிட்டு இருக்கு. இது இந்த கல்வி முறையை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
இது ரெண்டு இணையாமல் இருக்கிறது ரொம்ப ஒரு பெரிய லாஸ் நாட்டுக்கு. தோராயமாக இந்த 250 வருஷத்துக்கு முன்னாடி இந்த ஆங்கில கலாச்சாரம் இங்கே வர்றதுக்கு முன்னாடி இந்த நாட்டில் படிப்பு எழுத்து தெரியாத ஒரு மனிதன் கூட கிடையாது. அங்கேருந்து அவருக்கு வந்தப்போ அவருக்கு இதான் ஒரு பெரிய ஆச்சரியம். எங்கேயும் ஒரு ஸ்கூலு கிடையாது. கிராமங்கள் எல்லாமே ஒரு ஸ்கூலுன்ற தனியாக ஒரு பில்டிங் கிடையாது. அந்த மாதிரி ஒரு ஸ்கூலுன்ற ஒரு ஸ்ட்ரக்சர் கிடையாது. அப்படி இருந்தாலும் எழுத்து தெரியாத ஆள், படிப்பு தெரியாத ஆள் ஒரு ஆள் கூட இல்லை. எல்லாருக்கும் எழுத்து படிப்பு தெரியும் அந்த காலத்தில். எப்படி இது நான் அவர் ரொம்ப ஆச்சரியப்பட்டாங்க. கல்வி என்றது வாழ்க்கைன்றது பிரிக்கலை இந்த நாட்டில், நாம் இந்த கலாச்சாரத்தில் ரெண்டு சேர்ந்து நடக்கணுன்றது. நான் 6வது கிளாஸில் இருக்கிறப்போ ஸ்கூலில் இந்தியா பிரசிடெண்ட் இறந்துட்டாங்க. பிரசிடெண்ட் இருந்தால் 2 நாள் நமக்கு விடுமுறை கொடுத்துட்டாங்க ஸ்கூல். அப்போது நாம் எல்லாம் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் உட்காந்து நாம் டிஸ்கஷன் நடக்குது. பிரசிடென்ட் சத்துட்டாங்க, 2 நாள் நமக்கு விடுமுறை கொடுத்துட்டாங்க. பிரைம் மினிஸ்டர் சத்தா எவ்வளோ நாள் கிடைக்கும், சீஃப் மினிஸ்டர் சத்தா எவ்வளோ நாள் கிடைக்கும், நம்ம எல்லாம் கணக்கு போட்டுக்கிறோம். இந்த வருஷத்தில் யார் யார் சத்தா நல்லாயிருக்கும் நமக்கு. எதுக்கு ஸ்கூலுக்கு போகிற ஒரு அனுபவம் இவ்வளோ ஒரு கஷ்டமான எப்படியோ தப்பிச்சுக்கணுன்ற மாதிரி ஒரு இருக்குது அன்றது எனக்கு எப்பவுமே இருந்தது. எனக்குன்னா ஏதோ ஒன்று புரிஞ்சுக்கொண்ட ஆர்வம் பிரத்தியொரு மனிதனுக்கு இருக்குது. புரிஞ்சப்போ ஏதோ ஒன்று புதுசாக புரிஞ்சப்போ அவனுக்கு ஒரு ஆனந்தகரமாக இருக்குது. ஆனால் ஸ்கூலுன்னு எதுக்கு இப்படி ஆயிடுச்சு? சொல்லிக் கொடுக்குற முறையில தானே இருக்குது. அந்த முறை மாற்றிக்கணும்னு நாம் இப்போ இந்த ஹோம் ஸ்கூலுன்னு உருவாக்கணும். இதுக்கு இது எப்படி பண்ணணும்னா, நாம ஒரு 20 குழந்தை, ஒரு 2 பேர் சாமானியமாக கணவன் மனைவி இந்த மாதிரி இருக்கிறவங்க ஒரு 2 பேர் அவருக்கு இன்சார்ஜ் போடுவோம். ஸ்கூல் ரூமும் அங்கேயே, அவர் இருக்கிறது அங்கேயே, ஒரு பெரிய வீடு, அங்கே தான் படிச்சுக்கிறது. வெறும் சயின்ஸ் லேபரேட்டரிக்கு, பிளே கிரவுண்டுக்கு, லைப்ரரிக்கு மட்டும் தான் வெளியே போகிறாங்க. இல்லைன்னா ஸ்கூல் அவருக்கு அதுக்குள்ளே தான். ஒரு ஒரு வீடு இப்படி 20 20 20 குழந்தை, ஒரு 2 பேர் அவரே பார்த்துக்கிறாங்க. அவர் வாழ்றதுக்கு கல்விக்கு வித்தியாசம் இருக்கக்கூடாது. இதுதான் குருகுலத்துடைய நோக்கம். வாழ்றதே ஒரு கல்வி ஆகலைன்னா நமக்கு வாழ்க்கை முறை கற்றுக்க மாட்டோம், வேற ஏதோ கற்றுக்கிறோம். அதனால ஏதோ பதவி கிடைக்கலாம், அந்தஸ்து கிடைக்கலாம், ஆனால் வாழ்றது எப்படின்னு புரியாம நமக்கு போய்க்குது. மேற்கத்திய கலாச்சாரத்தில் அந்த பிரிவு ரொம்ப அதிகம். அந்த பிரிவு நாம் இங்கே நம்ம கலாச்சாரத்தில் இப்படி கொண்டு வந்து இப்போ போராடுறோம். ஏதோ ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் இப்படி சொல்கிறாங்க, இந்த 12-15 வருஷத்துக்குள்ள என்னமோ 65,000 குழந்தை தற்கொலை பண்ணியிருக்காங்களாம், எஜுகேஷனுடைய டென்ஷன் தாங்க முடியாம.
கற்றுக் கொடுக்கறதுலையே ஆசிரியர்களை பற்றி ரொம்ப இன்றைக்கு வந்து அதிகமாக பேசப்படுது. அதுவும் முக்கியமாக ஆசிரியர்களை வந்து ட்ரெயின் பண்ண சொல்கிறாங்க. ஆசிரியர் டீச்சர் ட்ரைனிங் இன்ஸ்டிடியூட்ஸ் நிறையா உருவாகிருக்கு. ஆசிரியர்களை வந்து ஒரு ஆசிரியரை வந்து நம்ம வந்து ட்ரெயின் பண்ணி அவரை வந்து பயிற்றுவித்து ஒருத்தரை ஆசிரியராக்க முடியுமா? இதுவும் ஒரு வகையான மேற்கத்திய கலாச்சாரத்தினுடைய தாக்கு. இல்லை நம்ம வந்து உண்மையிலே ஆசிரியருங்கிறவங்க உண்மையாக முழுமையாக அவங்களே பேஷனாக இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஹோம் ஸ்கூலில் நான் உள்ளே போய் பார்த்துட்டு வந்தேன்.
எல்லா வாலண்டியர் டீச்சர்ஸ் தான்.
இது எனக்கு ஒரு பெரிய கேள்வியை கொடுக்குது. ஏன்னா வந்து இன்றைக்கி வந்து டீச்சர் ட்ரைனிங் படித்து காசு கொடுத்து டாக்டரேட்டை வாங்குறாங்க. இப்போ இவங்க வந்து வாலண்டியர் பண்ணியிருக்காங்க, தன்னார்வ தொண்டு மாதிரி செய்கிறாங்க. ஆனால் வெளியே பார்க்குற போது இது வந்து ஒரு பெரிய ஒரு தொழிலாகவும் வியாபாரமாகவும் இது எப்படி அவங்க செய்கிறாங்கன்னு எனக்கு புரிய மாட்டேங்குது.
ஆமாம், 3 விஷயம் நம்ம சமூகத்தில்: கல்வி, ஆரோக்கியத்துக்கு சம்மந்தப்பட்ட விஷயம், ஆன்மீகம். இது மூணு நாம் எப்பவுமே வியாபாரம் பண்ணக்கூடாது. இது மூணு வியாபாரத்து நோக்கத்தில் போயிடுச்சுன்னா அந்த சமூகம் கீழ் நோக்கி தான் போக முடியும். கல்வின்றது வெறும் இன்ஃபர்மேஷன் இல்லை. ஒரு குழந்தை வளர்ற நேரம், அந்த நேரத்தில் எப்படி வளர்றான், எந்த மாதிரி சூழ்நிலையில் வர்றான், யாருடைய இன்ஃப்ளூயன்ஸில் வளர்றான்றது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இப்போ எஜுகேஷன்ன்றது முக்கியமாக இன்ஃபர்மேஷன் பேஸ்ட் ஆயிடுச்சு, இன்ஸ்பிரேஷன் கிடையாது. எவ்வளோ இன்ஃபர்மேஷன் இருந்தாலும் தேவையான ஒரு புத்துணர்வு, ஒரு தூண்டுதல் மனிதனுக்குள்ள பிறக்கலைன்னா அவன் ஒன்றும் பெரிய சாதனை ஒன்றும் பண்ண மாட்டான். இன்ஃபர்மேஷன் வச்சு என்னன்னு பண்ணிக்க போகிறோம்? புத்தகத்தில் இருக்கிறது மனத்தில் வச்சு என்ன பண்ணிக்கிறது? எல்லாம் கம்ப்யூட்டரில் இருக்குது, இப்போ இன்டர்நெட்டில் இருக்குது. அது எல்லா இடத்தையும் நம்ம மூளையில வச்சு என்னன்னு பண்ணிக்க போகிறோம்? அதுக்கு ஒரு தூண்டுதல் இருந்தால் தானே, அந்த தூண்டுதல்ன்ற தீ நமக்குள்ளே பிடிச்சாதானே நாம் அது வச்சு ஏதோ ஒன்று உருவாக்குறதுக்கு, 10 பேருக்கு உபயோகமாக இருக்கிற மாதிரி பண்ணுறதுக்கு, இல்லை நம்ம வாழ்க்கைக்கு உபயோகமாக இருக்கிற பண்ணுறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கும். ஆனால் அந்த தன்மை எஜுகேஷனில் ரொம்ப குறைஞ்சு போயிருக்குது. இது வெறும் எஜுகேஷனில் நடக்கல, ஜென்ரல் கல்ச்சர்லேயே நடக்குது. எல்லாமே பொருளாதாரத்தை நோக்கி போகுது. நாட்களே முழுமையாக பொருளாதாரமே ஒரே ஒரு பேசிக் பிரின்சிபலாக வச்சு நாட்களே நடத்துகிறாங்க. இப்போ உலகத்தில் எந்த ஐடியாலஜியும் கிடையாது, கம்யூனிசம் கிடையாது, கேபிட்டலிசம் கிடையாது, ஒன்றும் கிடையாது, பணம் மட்டும் தான். எப்போ இந்த மாதிரி நம்ம சமூகம் உருவாக்குறோம், education அந்த நோக்கத்தில் போகுது, ஹெல்த் சர்வீசஸ் அந்த நோக்கத்தில் போகுது, ஆன்மீகமும் போகிறதுக்கு ஏங்குது கொஞ்சம்.